மதுரை மாநகர் பத்தாவது வார்டு அந்த நெறி கண்மாய் காட்டுநாயக்கன் தெரு காமராஜர் ராஜீவ்காந்தி திட்டலில் காங்கிரஸ் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் காட்டுநாயக்கன் சமுதாய தலைவர் திருஏ எம் சுப்பிரமணியன் அவர்களின் இரண்டாம் நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் வீர வாஞ்சிநாதன் தலைமையில் மாலை அணிவித்து தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது இதில் எஸ் பி வரதராஜன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் டி மணிமாறன் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் வழக்கறிஞர் சென்னை அசுரப் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர்கள் மீர்பாஷா பூக்கடை கண்ணன் சக்திவேல் மற்றும் மீனாட்சி சுந்தரம் பவர் சிங் மாரிக்கணி பஞ்சாயத்துராஜ் தலைவர் த்துக்குமார் போஸ் மற்றும் பழங்குடி மாநில பொதுச் செயலாளர் வி சங்கர் மாநில பொருளாளர் தண்டபாணி மற்றும் மயிலா காங்கிரஸ் கமலா மதுரை வீரன் மாவட்ட தலைவர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் ராமன் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தி ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள் இதில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்